அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பான தமிழ் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து ஃப்ரெண்டு பார்ட்டி ரூமில் இன்றைக்கி ஒரு பத்து பேர் பசங்க பத்து பதினஞ்சு பசங்க வந்திருக்காங்க. இன்றைக்கி எல்லாருக்கும் பிரியாணி தால்ச்சா எல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம்.
என்னது? ஓ, யூடியூபுக்கா?
ஏன்னா இன்றைக்கி பார்ட்டி எல்லா பசங்களும் வந்திருக்கனால வெங்காய பச்சடி, கறி வந்துக்கிட்டு இருக்கு, மட்டன் மட்டனை வேக வச்சு ரெடி பண்ணிகிட்ருக்கோம்.
என்னடா டியூட்டிலாம் போறா?
இன்ஷா ஃப்ரெண்டு எல்லாம் கூடியாச்சு. பிரியாணியும் ரெடி ஆயாச்சு.
நீ வைங்க, நீங்க எல்லா தட்டிலையும் வைங்க, பாத்துக்குவோம்.
பிரியாணியை பாருங்கள், பக்காவாக ரெடி ஆயிடுச்சு.
இப்ப வச்சு வரிசையா வைங்க, வருவாங்க, வந்து சாப்பிடுவாங்க.
பார்ட்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பார்ட்டி நல்லபடியாக போயிட்டுருக்கு. இன்றைக்கி வெள்ளிக்கிழமைனால இன்றைக்கி ஒரு நாள் தான் நம்மளுக்கு லீவுனால நம்ம ஊருக்காரங்க தமிழ், நான் மலையாளி, மலையாளி ரெண்டு பேர் இருக்காங்க, எல்லாம் சேர்ந்து சாப்பிட்றோம் இன்றைக்கி. இன்றைக்கி செம்ம என்ஜாய்மெண்ட்டு என்ஜாய்மெண்ட். எல்லா தட்டுலேயும் பிரியாணியை வச்சாச்சு. இன்றைக்கி ஒரு வெளுத்து கட்ட போகிறோம் பிரியாணியை நம்பூர் ஸ்டைலில். அடங்குடியை சேர்ந்த பண்டாரி மோகன் சிறப்பாக செஞ்சுருக்காப்புல. சிறப்பான ஏற்பாடு, ஃபுல் ஏற்பாடும் அவர் தான். இன்றைக்கி வந்து ஒரு ஃபுல் பார்ட்டியும் அவரே வைக்கிறாரு. நம்ம ஃப்ரெண்டு ரியாஸ்னு அவர் தான் இன்றைக்கி பார்ட்டி. மாஷா அல்லா மாஷா அல்லா, அருமையான பிரியாணி, வயிறு நிமுற சாப்பிட்டோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.